எப்பா, இந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போன உடனே இந்த வீட்டை சுத்தப்படுத்துறதே எனக்கு ஒரு பெரிய வேலையா இருக்கு. எந்த பொருள் எடுத்தாலும் எடுத்த இடத்துல வைக்கிறது கிடையாது. எங்கன எங்கன விளையாடுதாலுங்களோ அங்கனே போட்டு போயிடுறது. பேப்பர் வேணும் வேணும் பாளுங்க, இல்லைன்னா பள்ளிக்கூடத்துக்கு போகவே முடியாது. டீச்சர் பள்ளிக்கூடத்துக்குள்ள விடவே மாட்டாங்க பாளுங்க. ஆனா வாங்கின பேப்பர் இங்கனே கிடக்கு. போட்டும் போட்டும், டீச்சர்ட்ட நாலு அடி வாங்கினாதான் ஒழுங்கா எடுத்துட்டு போவாளுக. அழுக்கு துணியை கட்டில போடாதீங்கடி, கொண்டு அழுக்கு குடையில போடுங்கன்னு கேட்காளுகளா? ஒரு சொல் பேச்சு கேட்கறது கிடையாது. எல்லா வேலையும் நான் தான் செய்யணும்ப்பா. வாசல்ல கிடக்கட்டும், இந்த ரூமை சுத்தப்படுத்திட்டு போகும்போது துணி அள்ளிட்டு போவோம். இவளுகளுக்கு பேட்டு வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொன்ன அந்த மனுஷன் கேட்காரா? எடுத்த இடத்துல வைக்கவே மாட்டாளுக. தினம் எங்கனையாவது போட்டு போயிருவாளுக. நான் பறக்கிட்டு அலையணும். இந்த போன் இருபத்தி நாலு மணி நேரமும் சார்ஜர்லயே தொங்கிட்டு கிடக்கிறத பார்த்தா ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு. சரி, துணி அள்ளி கொண்டு போட்டு துவைச்சிட்டு பாத்திரம் கிடக்கு, கழுவிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
அடியே, சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா?
எங்க புரிஞ்சுது? ஒண்ணும் புரியல.
இங்க பாருடி, நான் சொல்றத நல்ல மனசுல பதிய வச்சுக்கோ.
சரி, பதிய வச்சுக்கிடுதே, சொல்லுங்க.
மகளிர் குழு காசு மாசம் பிறக்கட்டும், ஒன்னாம் தேதி ஆகட்டும், எல்லார்ட்டையும் போய் கேட்போன்னு நினைக்க கூடாது.
பிறவு எப்ப கேட்கணும்?
குழுவில் இருக்கிறவளுகளெல்லாம் எப்ப எப்ப பாக்கியோ பார்க்கும்போதெல்லாம் துட்டெங்க துட்டெங்கன்னு கேளு, அப்பந்தான் ஒழுங்கா கொடுப்பாளுக.
எதுக்கு அவளுக்கு என்னைய பார்த்தாலே பயந்து ஓடுறதுக்கா?
வாங்கின கடனை தானே கேட்கும், நம்ம என்ன அவ வீட்டு காசையே கேட்கும்? அதெல்லாம் கேட்கலாம், தப்பு கிடையாது. நீ கேளு, அப்பந்தான் தருவாளுக.
சரி சரி, கேக்க.
இப்போ ரெண்டு பேரும் எங்கே போகிறோம் தெரியுமா?
யாருக்கு தெரியும்? ஆட்டோல கூட்டு போறேன்னு சொல்லிட்டு நடத்தியே கூட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. காலெல்லாம் வலிக்கு, ஆட்டோ பிடிக்க வேண்டியதானே?
ஏட்டி, அந்த ரோட்டு முக்கில் போய் ஆட்டோ பிடிச்சி போவோம்.
அதான் கப்பல் மாதிரி நாலஞ்சு கார் வச்சிருக்கீங்கல்ல, பிறகு எதுக்கு ஆட்டோல போகணும்?
காரில் போய் லோன் வாங்க முடியுமாட்டி கிறுக்கச்சி, அதனால தான் ஆட்டோ பிடிச்சி போகிறோம்.
சரி, போறதுதான் போறீங்க. வர்ற வழியில காபி சாப்பாடெல்லாம் வாங்கி தருவீங்களா?
நீ லோன் வாங்குதியா?
ஆமாக்கா, இருபதாயிரம் லோனு கேட்டோம்ல.
சரி சரி.
எதுக்குக்கா கேக்கீங்க?
இல்லை, காப்பி சாப்பாடெல்லாம் வேணும்னு கேட்டேல்ல, உனக்கு வாங்கி கொடுத்துட்டு அந்த லோன் துட்டில் கழிச்சுக்கிடலாம்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
கஞ்ச பிசுனாரி, சரியான பொம்பளையெல்லாம் இருக்கா. ஒரு காப்பியும் சோறும் வாங்கி கொடுத்துட்டு அதை கூட லோன் துட்டுல கழிப்பேன்ல சொல்லுதா.
என்னட்டி யோசிக்க, லோன் வேண்டாமா?
வேணும்க்கா, வேணும், லோன் கண்டிப்பா வேணும். ஐயோ, ஆண்டி வர்றாங்களே, என்ன செய்ய? சரி, நம்ம அப்படியே நைஸா போயிருவோம்.
ஏட்டி ராதா, அங்க பாத்தியா, ஆம்பளை மாதிரி முடிய வெட்டிக்கிட்டு ஒருத்தி வாரா பாரு.
யாரு? நம்ம இளிச்சக்க மகளையே சொல்லுதீங்க?
ஆமாட்டி, அவதான்.
அவளுக்கு என்ன?
அவளுக்கு சீமையில இல்லாத பேரழகின்னு நினப்பு மனசுக்குள்ள.
ஏன்க்கா அப்படி சொல்லுதீங்க?
பிறவு என் வீட்டுக்கு மருமவளா வரணும்னு நினைக்காளே, இவளுக்கெல்லாம் எவ்வளவு கொழுப்பு இருக்கணும்.
ஏக்கா, எதை சொல்லுதீங்க? உங்க மகன் கூட பழகிட்டு இருந்தாலே அதை வச்சு சொல்லுதீங்களா?
ஆமா ஆமா, என் மவனை வளைச்சு போட்டு என் வீட்டுக்கு வந்துடணும்னு பாக்காளுக. சொத்து இருக்குல்ல நிறையா, ஆட்டையை போடுறதுக்கு தான் அம்மாவும் மகளும் சேர்ந்து திட்டம் போடுதாளுக.
ஆண்டி ஏன் இப்படி எல்லாம் பேசுறாங்க? மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏக்கா, அந்த பிள்ளைய பார்த்தா அப்புறாணி மாதிரி இருக்காக்கா.
அப்படி தாண்டி இருப்பாளுக. பார்க்க பாவம் போல பூனை மாதிரி இருப்பாளுக. அப்படி இருந்தா தானே நல்ல பணக்கார பையனை பார்த்து வளைச்சு போட முடியும்.
ஐயோ, எனக்கு என்னமோ அந்த பிள்ளைய பார்த்தா அப்படியெல்லாம் தெரியலக்கா.
பார்த்தா தெரியாது டி, ஆனா செய்ய வேண்டிய வேலையெல்லாம் கரெக்டா செஞ்சிருவாளுக.
அட கடவுளே, வேணுக்குன்னே ஆண்டி இப்படி பேசுறாங்க. என் மனசை கஷ்டப்படுத்துறதுக்காக தான் இதெல்லாம் பேசுறாங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. ஆனா மனசு கேட்க மாட்டேக்கே. இப்ப எதுக்கு இவ என்கிட்ட இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா?
இவளுகெல்லாம் என்ன திட்டம் போட்டாலும் நான் நடக்க விட மாட்டேன் டி. என் வீட்டுக்கெல்லாம் இவளை மருமகளாலாம் கூட்டு வர முடியாது. நான் என் மவனுக்கு நல்ல பெரிய இடத்துல சம்மந்தம் பேசி வச்சிருக்கேன். நாளைக்கு போய் பொண்ணு பார்க்க போறேன்.
விஜய்க்கு வேற இடத்துல பொண்ணு பாக்குறாங்களா? அட கடவுளே, என்னக்கா சொல்லுவீங்க? உங்க மகனுக்கு பொண்ணு பாக்கீங்களா?
ஆமாட்டி, பக்கத்து ஊர் பண்ணையாரு மகா. நல்ல அழகா இருக்கு பிள்ளை, நல்ல படிச்ச பிள்ளை, நல்ல குடும்பத்துக்கு ஏத்த பிள்ளை. மொத்தத்தில் நான் சொன்னது நல்லபடியா கேட்டு நடப்பா. அது போக அவங்க வீட்டில் சொத்து ஏகப்பட்டது இருக்கு. அதான் சரியா வரும். அதான் நாளைக்கு போய் பேசலான்னு பார்க்கேன்.
ஏக்கா, உங்க மகன் அமெரிக்கால எல்லாம் இருக்காரு, எப்படி கல்யாணம் பண்ணுவீங்க? வர ரெண்டு வருஷம் ஆகும்ல, இப்பவுமே எதுக்கு பொண்ணு பார்த்துட்டு கிடக்கீங்க?
பையனை பெத்து வச்சுட்டு கண்ணுக்குள்ளேயே பொத்தி பொத்தி பாதுகாக்க முடியல. எவ எப்ப தூக்கிட்டு போவான்னு தெரியல. அதனால பையனுக்கு சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சு விட்டுறணும். அவன் அமெரிக்கால இருந்தா என்ன, தீபாவளி பொங்கலுக்குன்னு வருவான்ல, அந்த நேரத்தில் ஒரு நேரம் நிச்சயத்தை ஒரு நேரம் கல்யாணத்தை வச்சு பொண்ணை கூட அனுப்பி விட்டுற வேண்டியதானே.
அப்படியாக்கா, சரி சரி. எதுக்கு உங்க பையன்ட்ட சம்மதம் கேட்க வேண்டாமா?
ஏன் மவன்லாம் நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான். ஒரு கோடு கிழிச்சிட்டு ரெண்டு நாளைக்கு இங்கேயே நில்லுன்னு அங்கனே நிற்பான்.
அப்படியாக்கா, உங்க மகன் நீங்க சொன்ன பேச்செல்லாம் கேட்பானோ?
ஆமா, நான் சொன்ன ஒரு பேச்சு கூட தட்ட மாட்டான். இப்ப கூட பொண்ணு பார்த்துருக்கேன், வந்து தாலி கட்டுன்னா உடனே வந்துருவானே.
சரி, அப்ப சீக்கிரம் வீட்ல கல்யாண சாப்பாடு போடுவீங்க.
ஆமாட்டி, தீபாவளி லீவுக்கு வருவான்ல, வந்து பத்து நாளைக்கு இருப்பான். அப்பவுமே நிச்சயத்தை முடிச்சு விட்டுற போறேன். கல்யாணத்தை பிறவு பார்த்துக்கிடுவோம்.
அப்படியா? நிச்சயமா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். பெரிய கல்யாணத்துக்கு எல்லாருக்கும் நல்லா கல்யாண பத்திரிக்கையோட வெள்ளி பிள்ளையார் வச்சு கொடுத்தீங்க. விஜய் கல்யாணத்துக்கு என்ன கொடுக்க போறீங்க?
முதல்ல நிச்சயம் முடியட்டும் டி, பத்திரிக்கை அடிக்கிறத பத்தி பிறவு யோசிப்போம்.
சரிக்கா, எதுன்னா என்ன, நீங்க என்ன குறையாவா செய்ய போறீங்க? எல்லாம் நல்லதா தான் செய்வீங்க. சரி வாங்க போவோம்.
நீ மட்டும் நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு கூடயே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு நான் நல்லா செய்யுவேன்.
அப்படியாக்கா, சரி சரி, கூடயே இருக்கேன். விளங்காதவள இருக்காளே, பெத்த பிள்ளை வாழ்க்கையை கெடுக்க பாக்கா, இதுல என்னைய வேற துணைக்கு கூப்பிடுதா. அந்த பாவத்தை நானும் சேர்த்து தூக்கிட்டாலேவா?
என்னட்டி யோசிக்க?
அது ஒண்ணு இல்லக்கா, பேங்குக்கு போறோம்ல, லோன் கிடைக்குமா கிடைக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே வாரேன்.
அதெல்லாம் கிடைக்குமுட்டி, எல்லாம் பேசி வச்சாச்சி. கையெழுத்து மட்டும் போட்டா போதும். நான் தனியா போறேனேன்னு உன்னை துணைக்கு கூட்டிட்டு போறேன்.
அப்படியாக்கா, சரி சரி, லோன் கிடைச்சா நல்லா இருக்கும்ல, அதான் பாக்கேன்.
கிடைக்கும் கிடைக்கும், கவலைப்படாத. நான் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுதே?
இவளே எச்சு கையால கூட காக்கா ஓட்ட மாட்டா. ஒரு சோறு கேட்டா லோன் துட்டுல கழிச்சுக்கிடவான்னு கேக்கா. இவ நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுதேன்னு எனக்கு ஆறுதல் வேற சொல்லுதா.
மாமா அத்தை, நான் வர்ற வரைக்கும் நெட்டமாவும் பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு. ஒரு மூணு நாள்ல வந்துருவேன்.
பாத்தீங்களா டேடி நைனா, மூணு நாள் ஊருக்கு போறாராம். அதுக்கு எவ்வளோ பெரிய பெட்டி வச்சிருக்காரு பாருங்க. என்கிட்ட காலையில சொல்லும் போது ரெண்டு நாள் தான் சொன்னாரு. இப்போ என்னடான்னா மூணு நாளுங்காரு.
நெட்டம்மா ரெண்டு நாளும் மீட்டிங் இருக்கு நெட்டம்மா. போறதுக்கு வாரதுக்கு எல்லாத்தையும் கணக்கு சேர்த்து இப்போ சொல்லுதேன்.
இருந்தாலும் இப்படியெல்லாம் பொய் பொய்யா சொல்லக்கூடாது ராமு. என்னை ஏமாத்திட்டீரு. மூணு நாளுன்னு சொல்லியிருந்தா நானும் சேர்ந்து கிளம்பியிருப்போம்ல.
நேற்று தானே உன்கிட்ட தெளிவாக விளக்கமாக சொன்னேன், ஆபீஸ்ல இருந்து ரூம் போட்டு தந்திருக்காங்கன்னு. ஆ, நீ இப்போ புரியாத மாதிரி பேசுத.
என்னைய விட்டுட்டு போகணும்னு முடிவு பண்ணி தானே இப்படியெல்லாம் பேசுதீரு.
நெட்டம்மா நான் கிளம்பும் போது இப்படி அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
ஏட்டி, அதான் மாப்பிள்ளை இவ்வளவு தூரம் சொல்லுதாருல, அப்புறம் எதுக்கு சினுங்கிக்கிட்டு இருக்க?
டேடி நைனா எங்கே போனாலும் உன்னை கூட்டிட்டு தானே போறாரு. உன்னை விட்டுட்டு விட்டுட்டு போனா உனக்கு தெரியும்.
நெட்டம்மா நான் வந்து வெளியே கூட்டிட்டு போறேன்னு, நீ பத்திரமா இரு, அங்க இங்கேயும் சுத்திக்கிட்டு அலையாத, அம்மா வீட்டிலேயே பத்திரமா இரு என்ன.
மாப்பிள்ள நீங்க தைரியமா போயிட்டு வாங்க. அவ எங்க பிள்ளை, நாங்க பத்திரமா பாத்துக்கிடுதோம். நீங்க இருக்கிற தைரியத்துல தான் மாமா நான் போறேன், இல்லைன்னா நான் போக முடியாது.
ஆபீஸ் வேலைன்னு சொல்லும் போது போக வேண்டாமா? போனத்தானே நல்லது.
ஆமாத்தே, ப்ரமோஷன் தாரேன்னு சொல்லியிருக்காங்க. நான் போய் வேலையை கரெக்டாக முடிச்சு கொடுத்துட்டு வந்தேன்னா இங்கே ப்ரமோஷன் கிடைக்கும், மேனேஜர் ஆயிருவேன்.
அப்படியா மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம்.
நெட்டம்மா நான் போகும்போது இப்படி அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா மனசு கஷ்டமா இருக்கும்னு இப்போ தானே சொன்னேன்.
சரி சரி, அழமாட்டேன், போயிட்டு வாங்க.
முதல்ல கண்ணீரை தொட. ஆ இப்போ தான் நல்லா இருக்கு. போயிட்டு வரேன் என்ன மாமா, இவளை பார்த்துக்கோங்க.
ராமு ஏர்போர்ட் வரைக்கும் நான் வரட்டா?
வேண்டாம் நெட்டம்மா, அதுக்கு பிறகு நீ தனியாக தானே வரணும், நானே போய்க்கிடுதே.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி நெட்டம்மா, பார்த்து பத்திரமா இருன்னு. போயிட்டு வரேன் மாமா அத்தை, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி மாப்பிள்ளை, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சிம்ரன் கண்ணா.
ஏமா சிம்ரன், வீட்டுல இருக்கியா இல்லையா?
அடடே, சம்மந்தி அம்மா, சம்மந்தி ஐயா, வாங்க வாங்க. சம்மந்தி கண்ணா, சிம்ரனை சீக்கிரம் கூப்பிடுங்க.
மாமா அத்தை நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் மாப்பிள்ள.
மம்மி டாடி, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? கிளம்பு கண்ணா கிளம்பு, சீக்கிரம் கிளம்பு, நேரம் ஆயிட்டு. எங்க மம்மி சீக்கிரம் கிளம்பணும்? நம்ம எல்லாரும் சேர்ந்து படத்துக்கு போக போறோமா? படத்துக்கு போகல கண்ணா, பம்பாய்க்கு போறோம், சீக்கிரம் கிளம்பு. மம்மி, சூர்யாக்கு லீவ் போட முடியாது, வேலை இருக்கு, எப்படி பம்பாய்க்கு போக முடியும்? அவர் எதுக்கு லீவ் போடணும்? பம்பாய்க்கு நீ மட்டும்தான் வரப்போற, சீக்கிரம் கிளம்பு. சம்மந்திம்மா, என்ன திடீர்னு பம்பாய்க்கு கூப்பிடுதீங்க? அதெல்லாம் அப்படித்தான், இவ இருந்தது போதும், சீக்கிரம் கிளம்ப சொல்லுங்க.
அத்தை என்ன நடந்துச்சு? எதுக்கு சிம்ரனை கூப்பிடுதீங்க?
இன்னும் என்ன நடக்கணும் மாப்பிள்ள? அதான் எல்லாம் நடந்துட்டே. சம்மந்திம்மா, என்ன சொல்லுதீங்க? ஏன் மருமகளை எதுக்கு கூட்டிட்டு போய் பாக்கீங்க?
சம்மந்தியம்மா, இப்பதான் எங்களுக்கு உண்மை தெரிஞ்சுது, அதனாலதான் இப்போ வந்திருக்கோம்.
டாடி, என்ன உண்மை தெரிஞ்சுது? நீ சும்மா கிடக்கண்ணா, உனக்கு ஒன்றும் தெரியாது. சம்மந்தி, என்ன சொல்லுதீங்க? ஒன்றும் புரியலையே. அதான் சொல்லுதாருல, எல்லா உண்மையும் தெரிஞ்சிட்டுன்னு. பிறகு பிள்ளை எப்படி விட்டு வைக்க முடியும்? அதனாலதான் கூட்டிட்டு போக வந்துட்டோம்.
அத்தை என்ன சொல்லுதீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. நாங்கள் சிம்ரனை நல்லா தானே பார்த்துக்கிடுதோம்.
ஆமா சம்மந்தியம்மா, உங்ககிட்ட யாரோ ஏதோ தப்பா சொல்லியிருக்காங்க, அதனாலதான் நீங்க ஓடி வந்திருக்கீங்க. நான் என் மருமகளை நல்லா பாத்துக்கிட்டுதானே.
நீங்க நல்லா பார்க்கலன்னு யாரு சொன்னா?
பிறகு எதுக்கு வந்தது வராததுமா என் மருமகளை வா வான்னு கூப்பிடுதீங்க? இப்போ தானே உண்மை தெரிஞ்சுது, அதனாலதான் கூப்பிடுதோம். என்ன உண்மை தெரிஞ்சது உங்களுக்கு? ஆ இல்ல என்ன உண்மை தெரிஞ்சதுன்னு கேட்க என் மருமகளை வந்து கூப்பிட வந்திருக்கீங்க? அதெல்லாம் விட முடியாது, நீங்க விட்டுத்தானே ஆகணும். மம்மி நீங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான்லாம் ஊருக்கு வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன். வான்ட்டு யார் கேட்டா? நீ வாய் பேசாத, பேசாம இரு. மம்மி நீங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுதீங்க? சூர்யாவையும் ஆண்டியையும் விட்டுட்டு நான் வரவே மாட்டேன். நீ வரலன்னு உன்னை கட்டி தூக்கிட்டு போயிருவேன். ஏன் சம்மந்தியமா இப்படி எல்லாம் பேசுதீங்க? நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? எதுக்கு என் மருமகளை இப்படி கூட்டிட்டு போகணும்னு நினைக்கீங்க? என் பையனும் நல்லா தான் பாத்துக்கிட்டு தான், நானும் நல்லா தானே பாத்துக்கிட்டுதேன். ஐயோ சம்மந்தியம்மா எதுக்கு அழுவுதீங்க? பிறகு நீங்க இப்படி எல்லாம் பேசுதீங்க. இங்க யாரு எனக்கு என்ன குறை வச்சா? எதுக்கு நீங்க வந்தது வராததுமா இப்படி கத்திட்டு கிடக்கீங்க? சம்மந்திக்கண்ணா எதுக்கு தேவையில்லாம அழுதுகிட்டு இருக்கீங்க? என் மருமகளை என் பிள்ளை மாதிரி தானே பார்க்கேன். அவளுக்காண்டி தான் எங்க வீட்டை போட்டுட்டு இந்த வீட்டில் வந்து நான் கிடக்க, கூடயே இருந்து நல்லபடியா பாத்துக்கிடணும்னு நினைக்கேன். நீங்க என்னன்னா திடீர்னு வந்து இப்படி கூட்டிட்டு போலான்னு பாக்கீங்களே. கூட்டிட்டு தானே போறோம், அதுக்கு எதுக்கு அழுவுறீங்க? என் மருமகளை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது சம்மந்தியம்மா, தயவு செஞ்சு அவளை விட்டுட்டு போயிருங்க, அவளை கூப்பிடாதீங்க. ஏ கடவுளே, பொல்லாத மருமவா, ஒரு மாசத்துக்கு பிரிஞ்சு இருக்க முடியாதா? ஒரு மாசத்துக்கா? என்ன சொல்லுதீங்க?
சம்மந்தியம்மா, ஆடி மாசம் பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்து இருக்க கூடாதாம்ல. எங்களுக்கு அது தெரியாது. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஒரு ஆளு சொன்னாரு. அதான் சொன்ன உடனே ஏரோப்ளேனை பிடிச்சி ஓடி வந்துட்டோம்.
என்னது ஆடி மாசமா? ஆமா, அதுக்கு தான் ஆடி மாசம் ஒரு மாசத்துக்கு கொண்டு அவளை அங்க வச்சுக்கிடலான்னு பாக்கோம். அதுக்கு தான் இவ்வளவு அவசரமா வந்து கூப்பிட்டீங்களாக்கும். நான் கூட பயந்துட்டேன். சம்மந்திக்கண்ணா சும்மா விளையாண்டு பார்த்தோம், நீங்க தான் பயந்துட்டீங்க.
நான் கூட பயந்துட்டேன் தே.
<laughs>
சரி சரி, நேரம் ஆயிட்டு. சிம்ரன் சீக்கிரம் கிளம்புமா.
டேடி நான் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன். நீ வரலன்னு சும்மா விட மாட்டேன், கயத்தை கட்டி இழுத்துட்டு போயிருவேன்னு சொன்னோம்ல. ஆண்டி பாருங்க இவங்க எப்படி எல்லாம் பேசுதாங்கன்னு. சம்மந்தி கண்ணா, எங்களுக்கு இந்த ஆடி மாசம் அது இதுன்னு ஒன்றும் தெரியாது. ஒரு ஆளு தான் திடீர்னு சொன்னாரு. சரி சொன்ன பிறகு நம்ம விட முடியுமா? கல்யாணத்துல நம்ம எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சோம்ல, அப்ப இதையும் கரெக்டாக செய்யணும்ல. அதனாலதான் பொண்ணை கூட்டிட்டு போகணும்னு ஓடி வந்திருக்கோம். வேண்டாம், நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் வரமாட்டேன், நான் சூர்யா கூட தான் இருப்பேன். ஏட்டி அவங்க தான் இவ்வளவு தூரம் சொல்லுதாங்கல்ல, ஒரு மாசத்துக்கு தானே, போயிட்டு வா.
ஆமாம்மா, ஏற்கனவே ஒரு வாரம் முடிஞ்சிட்டு எங்களுக்கு தெரியாது பத்தியா. நாங்க இன்னைக்கு தான் தெரிஞ்சு ஓடி வந்தோம். நீ தயவு செஞ்சு வந்துருமா.
முடியாது, நான் வரவே மாட்டேன். காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவேன், ஒழுங்கு மரியாதையே போயிரு. ஆண்டி நீங்களும் என்னைய விரட்ட பாக்கீங்களா? ஏட்டி ஒரு மாசத்துக்கு தான், போயிட்டு மறுபடியும் இங்க வந்துடலாம். ஆடி மாசம் முடியிற வரைக்கும் அங்க இரு, ஆவணி ஒன்னாம் தேதி இங்க வந்துரு. சூர்யா நீ எது சொல்ல?
நான் சொன்னா மட்டும் என்ன கேட்கவா போறாங்க சிம்ரன்? உன்னைய விட்டுட்டு ஒரு மாசம் எப்படி இருக்க போறேன்னு தெரியலையே.
ஒரு மாசத்துல ஏற்கனவே ஒரு வாரம் ஓடிட்டு இன்னும் மூணு வாரம் தான் இருக்கு.
இன்னும் மூணு வாரம் இருக்கா?
மாப்பிள்ள அவ அவன் பொண்டாட்டி ஊருக்கு போக மாட்டாளான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான். நீங்க என்னடான்னா மூணு வாரம் இருக்காங்கீரு. மூணு வாரம் சந்தோஷமா இருங்க.
சிம்ரன் கவலைப்படாத, மூணு வாரம் சீக்கிரம் முடிஞ்சிரும். நீ ஊருக்கு போயிட்டு வந்துரு, நம்ம எதுலையும் குறை வைக்க வேண்டாம்.
நீயும் கூட சேர்ந்து என்னை விரட்டி விட பாக்கல.
அப்படியெல்லாம் இல்லை சிம்ரன், பெரியவங்க சொன்னா நம்ம கேட்கணும்ல.
நேராயிட்டு நேராயிட்டு சீக்கிரம் கிளம்புங்க. மருமோளே, அதை நேரம் ஆயிட்டுன்னு சொல்லுதாங்கல்ல, சீக்கிரம் கிளம்பு. சரி வாங்க போவோம். ஆண்டி நான் ஊருக்கு போயிட்டு வரேன், நீங்க சூர்யாவை பத்திரமா பாத்துக்கோங்க. நான் அவனை பாத்துக்கிறத மட்டி சொன்ன பேச்ச கேட்கலன்னா தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன். நீ பத்திரமா இருக்கணும், வெயிலுக்குள்ள போய் சுத்திக்கிட்டு அலையக்கூடாது சரியா? ஆ சரி ஆண்டி.
சரி சம்மந்தியம்மா, நாங்க கிளம்புதோன்னே.
மாப்பிள்ள கண்ணா, நாங்க போயிட்டு வரோம். சிம்ரனை பார்க்கணும்னு ஊர் பக்கம் வந்துடாதீங்க, நாங்களே அடுத்த மாசம் கொண்டு வந்து விட்டுருவோம்.
சரித்த, வரமாட்டேன்.
சூர்யா, ஆவணி ஒன்னாம் தேதி காலையில இங்க இருப்பேன்னே.
சரி சிம்ரன், பார்த்து பத்திரமா இருன்னு தினம் ஃபோன் பண்ணுதேன்.
ஆ சரி.
எத்தை இந்தாங்கத்தே, காப்பி குடிங்க.
காப்பியா? மத்தியான படையில என்னத்துக்கு காப்பி?
எத்தை ஒரு பதினோரு மணிக்கு போல நான் தினம் காப்பி குடிப்பேன், அதனால உங்களுக்கும் கொண்டு வந்தேன் தே, குடிங்க.
ஏட்டி எனக்கு காப்பிலாம் வேண்டாம், என் வெத்தலை பெட்டி எடுத்துட்டு வா.
வெத்தலை பெட்டியா? வெத்தலை பெட்டி எதுக்கு?
ஆ தலையை சுத்தி தூர போட, கேனச்சி மாதிரி கேள்வி கேட்காத. வெத்தலை பெட்டி என்னத்துக்கு கேட்பாங்க? வெத்தலை போடத்தான் கேட்க, போய் எடுத்துட்டு வா.
சரித்தே, வெத்தலை பெட்டியை கொண்டு வரேன். அப்ப இந்த காப்பி வேண்டாமா?
வேண்டாம் மட்டி, நான் கண்ட நேரத்துலயும் காப்பி குடிக்க மாட்டேன், கொண்டு போயிரு. என் வெத்தலை பெட்டி மட்டும் எடுத்துட்டு வா.
என்ன இவங்க காப்பி வேண்டாங்க? எனக்கு வேற ஒரு கிளாஸ் போட்டு வச்சுட்டேனே, அப்ப இந்த காப்பி வம்பால போவும். சரி மூடி வச்சுட்டு சாயந்தரம் குடிப்போம்.
இவளை பார்த்தா திருந்தின மாதிரி தான் தெரியுது, நேரத்துல இருந்து நல்லபடியா தான் நடந்துக்கிடுதா?
எத்தை இந்தாங்க உங்க வெத்தலை பெட்டி.
ஆ கொண்டா கொண்டா. என்ன டீ, உன் புருஷன் வேலைக்கெல்லாம் போறானா?
போறாருத்தே, ஒன்னு ரெண்டு வேலை வருது, வந்தா போறாரு, இல்லைன்னா பேசாம வீட்டுல கிடக்காரு.
குடியெல்லாம் விட்டுட்டானா?
ஆமாத்தே, ஒரு நல்ல மனுஷன் வந்து குறி சொன்னாரு. அவர் சொன்ன அன்னையில இருந்து இவர் குடிய விட்டுட்டாருத்தே, இப்ப நிம்மதியா இருக்கேன்.
அப்படியா டீ, இப்ப வீட்டுல ஒரு பிரச்சனையும் கிடையாதுல்ல?
ஆமாத்தே, அவர் குடிய விட்ட பிறகுதான் நிம்மதியா இருக்கு. வீட்டுல வந்து சண்டை கிண்டை போட மாட்டாரு, இருக்கிறத சாப்பிட்டுட்டு அவர் பாட்டுக்கு இருப்பாரு. வந்து பையன் கூட விளையாடுவாரு, அவர் பாட்டுக்கு படுத்து தூங்குவாரு. நான் நிம்மதியா இருக்கேன் தே.
இப்ப தமுட்டி கேட்கவே நல்லா இருக்கு. நீயும் திருந்திட்ட, அவனும் திருந்திட்டான். இப்பதான் வீடு வீடு மாதிரி இருக்கு.
ஏத்தே நானும் ஒரு சின்ன வேலை பார்க்கத்தான் செய்தேன் தே. தலைவி அக்கா இருக்காங்கல்ல, தலைவர் பொண்டாட்டி, அவங்க மகளிர் குழுவுல தலைவியா இருக்காங்க. அவங்ககிட்ட நான் வேலை பார்க்கேன், அசிஸ்டன்ட். மாசம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் தராங்க. வீட்டுக்கு போவேன், வீட்டு வேலையும் சொல்லுவாங்க, மகளிர் குழு வேலையும் சொல்லுவாங்க. சொல்ற வேலையை மட்டும் செய்யணும்.
அசிஸ்டண்ட்டுங்க வீட்டு வேலை செய்வேங்க.
ஏத்தே ஐயாயிரம் ரூபாயை சும்மா தர முடியுமான்னு கேட்காகத்தே. மகளிர் குழுவுல மாசத்துக்கு ஒரு தடவை தான் மீட்டிங் போடுவாங்க. எல்லார்ட்டையும் துட்டு வசூல் பண்ணி கொண்டு கொடுக்கணும். இது மட்டும்தான் வேலை. இந்த ஒரு வேலைக்கு ஐயாயிரம் தர முடியுமா? அதை செய்ய இதை செய்யு வீட்டுல ஏதாட்டும் ஒரு வேலை சொல்லுவாங்க. கடைக்கு எங்கேயும் போயிட்டு வர சொல்லுவாங்க. சரின்னு செஞ்சு கொடுப்பேன் தே. ஐயாயிரம் தந்துருந்தாங்க.
அப்படியா? சரி சரி, உனக்கு சரின்னா செய்யி.
என்னத்தை செய்ய முடியும்? இவருக்கு ஒரு நாளைக்கு வேலை இருக்கு, ஒரு நாளைக்கு வேலை இருக்க மாட்டேங்கி. நம்மளும் எதையாவது ஒண்ணு பார்த்தா தானே முன்னேற முடியும்.
பரவாயில்லையே டி, உனக்கு பொறுப்பு வந்துட்டே. ஊரெல்லாம் களவாண்டுக்கிட்டு சண்டையில தூட்டுக்கிட்டு அலைஞ்ச, இப்ப பரவாயில்லையே, நல்லபடியா பேசுதியே.
எத்த அந்த செல்வி விளங்காதவ கூட சேர்ந்துதான் நானும் அப்படியே அலைஞ்சிட்டேன் தே. என்னைக்கு அவட்ட இருந்து பிரிஞ்சனோ அன்னைக்கே என் வாழ்க்கையில உருப்பிட்டுட்டேன். இந்த லட்சுமி அக்கா கூட்டத்துல சேர்ந்தேன், எல்லாரும் எனக்கு நல்லது செய்தாங்க, நானும் அப்படியே நல்லவளா மாறிட்டேன் தே.
சரிட்டி சரிட்டி, நல்லா இருந்தா சரிதான்.
எத்தே உங்களுக்கு மத்தியானம் சாப்பிட என்ன வேணும்?
சாப்பிட சோறு தான் வேணும், வேற எதையும் தரப்போறியா?
ஐயோ, குழம்பு என்ன வைக்கணும்னு கேட்டேன்.
வீட்டில் என்ன காய் கிடக்கோ அதை போட்டு வச்சு விடு. நான் எதுனாலும் சாப்பிடுவேன். அது வேணும் இது வேணும்லாம் கிடையாது.
ஆ சரி தே, அப்ப நான் சாம்பார் வைக்க.
இந்தாட்டி இந்த துட்டு வச்சுக்கோ.
துட்டா எதுக்கு தே?
அத்தை கொடுக்கும்போது வேண்டான்னு சொல்லாத. இதுல ஒரு ரெண்டாயிரம் ரூபா இருக்கு, செலவுக்கு வச்சுக்கோ.
சரி தே, வச்சுக்கிடுதே.
நம்மளுக்கு வெத்தலை போட்டா தான் சரியா வரும். முதல்ல வெத்தலை எடுத்து வாயில போடுவோம். என்ன டீ பார்க்க?
சும்மா தான் பார்த்தேன் தே.
M M M M M M M M.
சும்மா வெத்தலை வாயில போட்டுட்டே கிடக்கீங்களே, எதுக்கு?
பழகி போயிட்டு டீ. அந்த காலத்துல இருந்தே வெத்தலை போட்டு போட்டு பழகிட்டேன். போடாம இருக்க முடியல, அதான் போடுதேன்.
சரி, நீங்க வெத்தலை போட்டுட்டு கிடங்க, நான் போய் குழம்பு வைக்கேன்.
பரவாயில்ல, பொறுப்பு வந்து ஒரு வழியா திருந்திட்டா. இவளை நினைச்சுதான் ரொம்ப கவலையா இருந்தேன். எப்படி இருக்க போறாளோ என்ன செய்ய போறாளோன்னு. நல்ல வேலை திருந்திட்டா. செர்ரி பூக்களை திருடும் காற்று காதில் சொன்னது I love you. Cypress மரங்களில் தாவும் பறவை என்னிடம் சொன்னது I love you. உன் காதலை நீ சொன்னதும் தென்றலும் பறவையும் காதல் தோல்வியில் கலங்கியதே.
அட்ரா அட்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா.
ஒரு மனுஷி இங்க அழகா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், இவங்க என்னடன்னா நாக்கு முக்கா நாக்கு முக்காங்காக.
ஏ போட்டு தாக்கு, வர ஒரு புறா போட்டு தாக்கு.
டிவியை போட்டுக்கிட்டு பாட்டை சவுண்டா வச்சுக்கிட்டு என்னத்துக்கு இந்த வரத்துக்கு வராங்க? இவங்களும் கூட சேர்ந்து கத்திட்டு கிடக்காக.
Mustafa Mustafa don't worry Mustafa, காலம் நம் தோழன் முஸ்தபா. அடிடா அவனை, உதடா அவனை, வெட்றா அவனை, தேவையே இல்லை.
எத்த இந்த சவுண்டை கொஞ்சம் சிம்மில் வைங்களே. அட கடவுளே, அடுப்பங்கரையிலே நின்று நின்று வேலை செஞ்சு நம்ம இப்படி ஆயிட்டோமே. அடுப்பு சிம்மில் வையின்னு சொல்ற மாதிரி சவுண்டை சிம்மில் வையின்னு சொல்லிட்டேன். இப்படியே இருந்தா நம்ம பொழப்பு சிரிப்பா சிரிச்சிருமே.
என்ன டீ திடீர்னு அடுப்பங்கரைக்குள்ள வந்திருக்கே, என்ன வேணும்? எம்மா, ராத்திரிக்கு என்ன சாப்பாடுன்னு கேட்டுட்டு போக வந்தேன். அதான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேம்மா. தோசை மாவு வேற காலி ஆயிட்டு ராத்திரிக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்படியாம்மா, தோசை மாவு காலி ஆயிட்டா? நானே மாவு காலி ஆயிட்டேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ ஏன் இவ்வளவு சந்தோஷமா கேட்க? ஒண்ணும் இல்லம்மா, இந்த வாரேன். டண்டனகா நகா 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 டண்டனகா நகா. ஐயோ பாவம், பிள்ளைக்கு கிறுக்கு பிடிச்சிட்டு போலையே. ஐயோ, காலையிலே மாவு அரைச்சு வைக்கணும்னு நினைச்சேன், அரைக்காம விட்டுட்டேனே, மறந்துட்டேன். கடைசியில இப்ப ராத்திரிக்கு கஷ்டமா இருக்கே. வயிறு ரொம்ப பசிக்கு. இந்த மஞ்சு போய் அம்மாட்ட என்ன சாப்பாடுன்னு கேட்டுட்டு வர சொன்னேன், ஏன் இவ்வளவு நேரம் ஆக்குதா? ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி.
என்ன மஞ்சு, பாட்டு பலமா இருக்கு?
எப்பா, தோசை மாவு காலி ஆயிட்டா, ராத்திரிக்கு என்ன சாப்பாடு அம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆஹா, மாவு காலி ஆயிட்டா? இது ரொம்ப நல்ல விஷயமாச்சே.
மவனே, பேசாம ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கிருவோம்.
எனக்கு நாலு இட்லி போதும்பா, வேற ஒண்ணும் வேண்டாம்.
மவனே, எனக்கு சப்பாத்தின்னா ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தி வாங்கிரு.
எப்பா எனக்கு ஃப்ரைட் ரைஸ் பா. எனக்கு சில்லி பரோட்டா.
எல்லாரும் ஆளாளுக்கு ஒன்று சொல்லிட்டீங்க, நான் என்ன சொல்ல?
நீ பிரியாணி தானே நல்லா திம்ப, உனக்கு பிடிச்ச பிரியாணி வாங்கிக்கோ.
சரி சரி, அப்ப நல்ல ஐடியா தான். இன்னைக்கு எல்லாருக்கும் பிடிச்ச சாப்பாடு வாங்கிருவோம்.
ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர், இன்னைக்கு தோசையில இருந்து தப்பிச்சிட்டோம். என்ன எல்லாரும் சேர்ந்து மொத்தமா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
லட்சுமி, தோசை மாவு காலி ஆயிட்டோம்ல, மஞ்சு வந்து இப்பந்தான் சொன்னா.
ஆமாங்க, தோசை மாவு காலி ஆயிட்டு காலையில தான் மாவு அரைச்சு வைக்கணும்.
நீ ஒன்றும் கவலைப்படாத லட்சுமி, அதெல்லாம் பார்த்துக்கிடலாம்.
ஒண்ணும் பார்க்க வேண்டாம், சட்டி நிறைய உப்புமா கிண்டி வச்சிருக்கேன், வந்து எல்லாரும் தின்னுங்க.